Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலுக்கு போயிருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட மகிமையை பற்றி ஜோதிடர் செல்வி என்ன சொல்கிறாருன்னு நீங்களே கேளுங்க. எல்லோரும் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லதே நடக்கும்.
விநாயகருடைய மகத்துவம், விநாயகருடைய பிரசித்தி பெற்ற கோயில்கள் அடிக்கடிக்கு சொல்கிறீர்கள். எல்லா கோயிலுக்கு போனாலும் விநாயகருக்கு ஃபஸ்ட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். எந்த ஒரு கோயில் நவகிரக ஸ்தலமாக இருக்கட்டும், எந்த சிவாலயங்களிலும் முதலில் நீங்கள் விநாயகரை கண்டு கொள்ளவில்லை என்றால் அங்கு நீங்கள் எந்த பரிகாரம் செய்தாலும் அது நடைபெறாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விநாயகருக்கு பரிகாரம் செய்துவிட்டு, அதாவது பரிகாரம் என்றால் மனதார அர்ச்சனையோ அல்லது நெய்யை சாத்திவிட்டு சென்றாலோ எண்ணெயை சாத்திவிட்டு சென்றாலோ அங்கே இருக்கக்கூடிய மூலவரான சிவனுக்கு நீங்கள் கண்டு கொள்ளவில்லை என்றாலும் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். அதுதான் அந்த விநாயகருடைய ஒரு அற்புதம். அவரை மீறி அவர்தான் சோல் கண்ட்ரோல் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே தான் விநாயகருக்கு எல்லா கோயிலிலும் மிக மிக முக்கியத்துவம். அது நீங்கள் முக்குருணி விநாயகராக இருக்கட்டும், பொல்லா விநாயகராக இருக்கட்டும், எந்த ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய அத்தனை விநாயகர்களுக்கும் அவ்வளோ பிரசித்தம். ஏதோ பிரசித்தி பெற்ற கோயிலில் இருக்கிற விநாயகர்களுக்கு மட்டும்தான் பிரசித்தம். மற்ற இருக்கக்கூடிய கோயிலெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் புதன் ஸ்தலம் என்றால் புதனை மட்டும் பார்ப்பது, குரு ஸ்தலம் என்றால் குருவை மட்டும் பார்ப்பது, ராகு கேது என்றால் ராகுவையும் கேதுவையும் மட்டும் பார்ப்பதெல்லாம் வைத்துக் கொள்ளாதீர்கள். அந்த கோயிலில் எங்கே விநாயகர் இருக்கிறாரோ, குருக்களே இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் ஒரு அகலில் ஒரு தீபத்தை வைத்து அந்த விநாயகர்களிடம் மன்றாட நின்று, அதாவது உரிமையுடன் உங்களுடைய கோரிக்கைகளை கேளுங்கள். அது மற்றவர்கள் அளிக்கக்கூடிய கோரிக்கைகளாக இருக்கக்கூடாது என்பதுதான் விநாயகருக்கு இருக்கக்கூடிய விண்ணப்பம். எல்லா விதமான விசேஷமும் உங்களை வீடு தேடி நிறைவேறுப்பதற்கு உண்டான அற்புதம். இதில் விநாயகர் கோயில் என்றால் நானும் விநாயகருக்கு மிக மிக அடிமையானவன். அதில் பிள்ளையார்பட்டி எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு ஸ்தலம். அந்த பிள்ளையார்பட்டி என்று பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நிறைய விஷயங்கள் பிள்ளையார்பட்டியில் ஒரு அற்புதமான அமைப்பு. வலம்புரி விநாயகர். அந்த பிள்ளையார்பட்டியுடைய விநாயகர் என்பது பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகருடைய அற்புதமான கோயில். பிள்ளையார்பட்டி என்பது சிவகங்கையில் இருக்கிறது. மதுரையிலிருந்து ஒரு 78 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கஷேத்திரம் தான் இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் கஷேத்திரம். ஸ்தல விருட்சமாக மருத மரம் உள்ளது. அந்த கோயிலில் பார்த்தீர்கள் என்றால் 3 வேளை அபிஷேகம் உண்டு. காலை, மதியம், சாயங்காலம் என்று சொல்லக்கூடிய 3 வேளை அபிஷேகம், திவ்யமான அபிஷேகம் நடக்கும். 100 பேர் பணம் கட்டினாலும் 100 பேருக்கும் அந்த அபிஷேகத்திற்கு சங்கல்பம் நடைபெறும். அவ்வளோ அற்புதமான ஒரு அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும். மேலும் விநாயகருக்கு மிகப்பெரிய கொடைவர கோயில் இந்த கோயில் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குகைக்குள்ளே வடித்த ஒரு அற்புதமான கோயில். 18 விநாயகர் சதுர்த்தி அன்று 18 அடி ராட்சச கொழுக்கட்டை படைக்கக்கூடிய ஒரு கோயிலும் இந்த கோயில் தான் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் விநாயகருக்கு 6 படை வீடுகளில் இது 5ஆம் படை வீடாக கணக்கில் கொள்ளப்படுகிறது. மேலும் 1600 ஆண்டுகள் மிக பழமையான ஒரு அற்புதமான கஷேத்திரம். மகேந்திர பல்லவ வர்ம காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கஷேத்திரமாக காணப்படுகிறது. விநாயகருக்கு தேர் திருவிழா நடைபெறக்கூடிய ஒரே கோயில் இந்த நடைபெறக்கூடிய கோயில்களில் இதுவும் ஒன்று. அதில் மிக மிக விசேஷம் இந்த விநாயகருடைய கோயில். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் வெள்ளி மூஷிக வாகனத்தில் எழுந்தருள்வார் இந்த கோயிலில் மட்டும் இந்த விநாயகருடைய அமைப்பு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சுவாமிக்கு அபிஷேகம், வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடன் செய்வதுடன் இந்த கோயிலில் மிக மிக விசேஷம் என்னவென்று பார்த்தால் கணபதி ஹோமம். அதாவது கணபதி ஹோமம் நார்மலாக இந்த கோயிலில் கணபதி ஹோமத்திற்கு செய்வதே ஒரு பிராப்தம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒரு முறையாவது உங்களுடைய நட்சத்திரத்தில் இங்கு கணபதி ஹோமம் செய்வது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு என்பதையும், அன்னதானத்திற்கு இந்த கோயில் மிக மிக விசேஷமான கோயில் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த கோயிலில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ வீடியோ எடுக்கிறதுக்கோ அலௌடு இல்லை. அதனால் நம்மளால் வீடியோ எடுக்க முடியல.
அதாவது இந்த கோயிலுக்குள் நுழைந்தாவே அந்த வைப்ரேஷன் நீங்கள் உணரலாம். அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான கோயில். கணபதி ஹோமம், அபிஷேகம். இந்த அபிஷேகத்தில் என்ன விசேஷம் என்றால் அந்த விநாயகருக்கு அந்த விபூதியை கொண்டு அபிஷேகம் செய்கின்ற சமயத்தில் விநாயகரே எழுந்து வரக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிம்பத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய வேறு எந்த கோயிலிலும் இதுபோல் விநாயகர் உங்களுடன் நேரடி தொடர்பில் நேரடியாக பார்த்து கொண்டிருந்தால் நேரடியாக வரக்கூடிய அமைப்புக்கு 3D exposure போல் இருப்பார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கோயில். என்ன வேண்டுதல் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். உங்களுடைய வேண்டுதலுக்கு கண்டிப்பாக தசாபுத்திகள் பாதிப்பாக இருப்பவர்கள், மன அழுத்தம் இருப்பவர்கள், பண கஷ்டத்தில் இருப்பவர்கள், திருமண தடைகள் இருப்பவர்கள், புத்திர சந்தானத்தில் இருப்பவர்கள், தேகாரோக்கியத்தில் குறைபாடு இருப்பவர்கள், பெரிய அளவுக்கு பாதிப்பு இருப்பவர்கள், தொழில் நலிந்து போயிருப்பவர்கள், எந்த விதத்தில் எல்லா விதத்திலும் மனிதனுக்கு கஷ்டங்கள் இருந்தால் போய்விட்டு கண்டிப்பாக வேண்டுதல் செய்யுங்கள். உங்கள் வசதியை பொறுத்து அந்த வேண்டுதல் நிறைவேற்ற பிறகு ஹோமமாக செய்யுங்கள். இல்லை என்றால் நான் சொன்னபோல் அன்னதானத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய அருகிலே எல்லா இடத்திலும் அரிசி ரைஸ் மில் இருக்கிறது. அதில் ஒரு ரைஸ் மில்லுக்கு நீங்கள் பணம் செலுத்தினால் அவர்களே வந்து அதாவது வேத பாடசாலைக்கு பச்சரிசி வாங்கி கொள்வார்கள்.
கோயிலுக்கு புழுங்கல் அரிசியை வாங்கி கொள்வார்கள். அவ்வளோ பெரிய விசேஷம். பசுனை கொடுப்பது, தீபத்திற்கு நல்லெண்ணெய் கொடுப்பதெல்லாம் மிக மிக விசேஷம். அதாவது கோமாதா பூஜை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான கோயில் இந்த கோயில். அந்த கோமாதாத்துக்கு வேண்டிய உணவுகளை கொடுப்பது விசேஷமான அமைப்பு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கோயிலை பற்றி கண்ணதாசன் பாடிய பாடல்தான் இதற்கு சாட்சி என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வருடத்துக்கு ஒரு முறையாவது எப்படி ஐயப்பன் கோயிலுக்கு போகின்றது போல் இந்த பிள்ளையார்பட்டிக்கு போகக்கூடியவர்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். செல்வி சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொருத்தர் போகக்கூடிய சமயத்தில் இதனுடைய மாற்றம் நிச்சயமாக வாழ்க்கையில் ஏற்படும். என்னுடைய தனிப்பட்ட அனுபவமும் அந்த மாற்றத்தில் உண்டு என்பதனால்தான் இவ்வளோ பகிரங்கமாக மக்களுக்கு பிள்ளையார்பட்டி என்ற ஒரு அற்புதமான கோயில் காரைக்குடி அருகில் மதுரையிலிருந்து 78 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த கற்பக விருட்சமாக இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை, அதாவது தங்க கவசத்தில் ஜொலிக்கக்கூடிய விநாயகர், அதே போல் தங்க கவசம் இல்லாமல் அபிஷேக சமயத்தில் கரு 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 என்று அப்படியே வலம்புரி தும்பிக்கையுடன் அப்படியே மெய்ஜார்ந்து இருந்து அமர்ந்து ஆசீர்வதிக்கக்கூடிய அமைப்பு. இந்த கோயிலில்தான் உண்மையான பசுஞானத்தை கொண்டு தயாரிக்கப்பட்ட விபூதியை கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். இந்த கோயில் விபூதியை காலங்காலமாக தைரியமாக உபயோகப்படுத்தலாம். எந்தவித அலர்ஜியும் வராது என்பதை உத்தரவாதத்துடன் சொல்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கோயில். கண்ணதாசன் பாடலில் சொல்லியிருக்கின்ற வரிகள் உண்மையான சத்தியமான வரிகள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கவிஞர் இந்த கோயிலில் அவருக்கு கிடைத்த அனுபவத்தை தான் இந்த பாடலாக கொண்டு வருகிறார். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்தை திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்து பாரீர் பொய் இல்லை கண்ட உண்மை என்ற கண்ணதாசன் வரிகளுக்கு உட்பட்ட ஒரு அற்புதமான கஷேத்திரம் இந்த பிள்ளையார்பட்டி. விநாயகர் சதுர்த்தி வருவதனால் விநாயகர் சதுர்த்தி அன்று போய்விடாதீர்கள். லட்சக்கணக்கான மக்கள் இருப்பார்கள். விநாயகரை பார்ப்பதே அரிதாகிவிடும். மற்ற சாதாரண நாட்களில் போங்கள். அதேபோல் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் மாதத்தில் வரக்கூடிய சங்கட சதுர்த்தி என்று இங்கு வந்து தரிசனம் செய்து அர்ச்சனை செய்வதோ அபிஷேகம் செய்வதோ வஸ்திரம் சாத்துவதோ இதெல்லாம் என்னால் முடியாது செல்வி என்பவர்கள் ஒரு அருகம்புல்லாவது கொடுத்துட்டு வாருங்கள். அந்த கோயில் விபூதியை வாங்கி நல்ல விபூதியுடன் கலந்து தினமும் வைத்து கொண்டு வாருங்கள். கருப்பு கலர் படத்தையும் தங்க கவச படத்தையும் வீட்டு பூஜை அறையில் வைத்து தினமும் ஒரு விளக்கு போட்டு மனதார விநாயகருடைய பாடல்கள் எவ்வளோ பாடல்கள் இருக்குது. அதாவது காயத்ரி மந்திரம் இருக்கிறது, ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத் என்று சொல்லக்கூடிய பாடலாக இருக்கட்டும், அல்லது விநாயகர் அகவலாக இருக்கட்டும், அல்லது விநாயகர் கவசமாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று சொல்லி கொண்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கை வளமான வாழ்க்கை இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், எல்லா விதத்திலும் சந்தோஷம், எந்த விதமான பாதிப்பு வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய பிராப்தம், அனுகூலங்கள், அஷ்டலட்சுமி கடாட்சம், எல்லா விதத்திலும் நொடிந்தவர்கள் மீண்டும் எழுந்து மீண்டும் வீறு கொண்டு அண்ணாமலை படத்தில் இருப்பதை போல் ரஜினிகாந்த் தான் விழுந்து சினிமாவில் வரலாம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் நீங்கள் மீண்டு எழுந்து வர வேண்டும் என்றால் முடிந்தவர்கள் சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான கோயில் பிள்ளையார்பட்டி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளையார்பட்டியில் பிள்ளையாருக்குண்டான கொடிமரம் இருக்கக்கூடிய ஒரு கோயில். இந்த கோயிலிலும் கொடிமரத்தை தரிசனம் செய்யுங்கள். சிவனுக்கு இருக்கக்கூடிய கொடிமரத்தையும் தரிசனம் செய்து போகிற சமயத்திலே பிஸியாக போவாதீர்கள், பொறுமையாக சென்று தரிசனம் செய்யுங்கள். அருகம்புல் கொடுத்தாலும் சரி, மகா கணபதி ஹோமம் கொடுத்தாலும் சரி, விநாயகருடைய பார்வையில் நீங்கள் பட்டு விட்டாலே உங்கள் கஷ்டங்கள், உங்கள் துயரங்கள் எல்லாம் கண்டிப்பாக வெயிலை கண்ட பனி போல் ஓடிவிடுவதை நீங்கள் உணரலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.